பரவாயில்லப்பா, ஸ்ரீலங்கா இன்னைக்கு ஸ்டார்டிங்ல பவுலிங்ல கொஞ்சம் சொதப்புனாலும் எப்படியோ கடைசி நேரத்துல அடுத்தடுத்த விக்கெட் எடுத்தாங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமமா போயிருக்கும். இப்படி வந்து ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அவங்களோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து பங்களாதேஷ் நாள் முடிவுல இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்திருந்தாங்க. மூணு விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. நேற்று சாண்டோவும் முஸ்ஃபிகர் ரஹீமும் சும்மா பிரிச்சு மேய்ஞ்சு செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்புனாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம், இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து ஃபர்ஸ்ட் இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை வேகமா முடிச்சிருவாங்க, சட்டு புட்டுன்னு இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை எடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். நம்ம நினைச்ச மாதிரியே இன்னைக்கு அசிதா பெர்னாண்டோ ரொம்ப வேகமா சாண்டோவோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. சரி, இதே மாதிரி முஸ்ஃபிகர் ரஹீமோட விக்கெட்டை எடுப்பாங்கன்னு பார்த்தா அவர் வந்து என் விக்கெட்டெல்லாம் அவ்வளோ ஈஸியாக எடுக்க முடியாது, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இன்னொரு பக்கம் லிட்டன் தாஸ் இருந்துக்கிட்டு சாண்டோ போனா என்ன, நான் இருக்கேன் தாசு, லிட்டன் தாசு, நான் எப்படி விளையாடுறேன் பாருங்கன்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவர் இன்னைக்கு சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பட்டைய கிளப்பி ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாம இன்னைக்கு ஸ்ரீலங்கா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் செஷன்ல ஒரு விக்கெட் எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து லஞ்சுக்கு அப்புறம் திரும்ப மழை வேற விழுக ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைப்பாங்களா உடைப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எப்படியோ கடைசி செஷன்ல கடைசி நேரத்துல வந்து எப்படியோ அசிதா பெர்னாண்டோ வந்து பாத்தீங்கன்னா முஸ்ஃபிகர் ரஹீமோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் லிட்டன் தாஸ் நல்லா விளாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது அவரோட விக்கெட்டையும் ரத்னயாக்கே வந்து தூக்கிட்டாருங்க. இவங்க ரெண்டு பேர் தான் மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துட்டு இருந்தாங்க. அசிதா பெர்னாண்டோவும் ரத்னயாக்கே தான் ஆளுக்கு மூணு மூணு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்துட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தவொடனே என்னப்பா ஸ்ரீலங்கா கிட்ட இந்த ரெண்டு பவுலர்ஸ் தான் வந்திருக்காங்களா, வேற எந்த பவுலர்ஸும் இல்லையா, வேற யாரும் விக்கெட் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதான் மிலன் ரத்னயாக்கே வந்து நானும் இருக்கேன்ப்பா, நானும் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி மனுஷன் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்து அடுத்து அடுத்து மூணு விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. ஜாக்கர் அலியோட விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. அடுத்தடுத்து ஈஸியா வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் நாள் முடிவுல நானூத்தி எண்பத்தி நாலு ரன்னு வந்து எடுத்திருக்காங்க. ஒன்பது விக்கெட் வந்து போயிருக்குங்க. ஆனா பரவாயில்லங்க, ஸ்ரீலங்கா இன்னைக்கு ஸ்டார்டிங்ல பவுலிங்ல கொஞ்சம் சொதப்புனாலும் கடைசி நேரத்துல எப்படியோ சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு விக்கெட் எடுத்தாங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். இருந்தாலும் ஸ்ரீலங்கா இந்த மாதிரி கொடுக்குற பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பத்தாதுங்க. இன்னும் ஒரு விக்கெட்டை வந்து ஸ்ரீலங்கா வந்து எடுக்கணும். அதனால நாளைக்கு சட்டு புட்டுன்னு வந்து ஸ்ரீலங்கா ஒரு விக்கெட்டை எடுத்து பங்களாதேஷை வந்து வேகமா ஆல் அவுட் பண்ணணுங்க. வேகமா ஆல் அவுட் பண்ணா மட்டும் பத்தாது, பேட்டிங்ல ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். சும்மா எல்லா பேட்ஸ்மேன்ஸும் வர அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். எப்படி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஸ்ரீலங்கா டீம்ல உள்ள எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுத்தா மட்டும்தான் ஸ்ரீலங்கானால நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுக்க முடியும். இல்லைன்னா வேகமா ஸ்ரீலங்கா ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், இந்த டெஸ்ட் மேட்சை வந்து ஸ்ரீலங்கா மறந்துட வேண்டியதாங்க. இப்போ ஸ்ரீலங்கா பவுலிங்ல வந்து கொஞ்சம் சொதப்பியிருக்காங்க. அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி நாளைக்கு வேகமா பங்களாதேஷ் ஆல் அவுட் பண்ணி பேட்டிங்ல ஸ்ரீலங்கா அதிரடி காட்டுவாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.